Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக இல்லறம் தொடர்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான சந்தேகங்களுக்கும் உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இன்றி, அதே நேரத்தில் நாகரீகமான வழியில் எந்த விதமான ஒரு முகம் சுளிக்கிற விஷயத்தையும் சேர்க்காமல் ரொம்ப ரொம்ப டீசெண்டாக சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயமும் அப்படித்தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களினுடைய அந்த உச்சகட்ட நேரத்தை அதிகரிப்பு செய்யக்கூடிய மருத்துவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்து முடிக்கும் பொழுது இனிமேல் எந்த ஒரு ஆணும் என்னால் என்னுடைய துணையோட நீண்ட நேரம் இருக்கவே முடியலங்கிற கம்ப்ளைண்ட் சொல்லவே கூடாது. அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் பல பொக்கிஷ தகவல்களை கொடுத்துருக்கோம். ரொம்ப சிரமப்பட்டு தான் நாம் குறிப்புகளை எடுக்கிறோம். வாக்ஷாயனருடைய அந்த குறிப்புகள், மருத்துவர்களினுடைய சில குறிப்புகள், அதே மாதிரி சில சில நிரூபிக்கப்பட்ட தகவல்கள், இதை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வீடியோக்குள்ளே மேக் பண்ணுறோம். அதனால் உங்களுடைய ஆதரவை தொடர்ச்சியாக கொடுங்க. எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாத மருத்துவங்களை தான் நாம் சொல்கிறோம். உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னு ஆசை இருக்கிறச்சே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல அற்புதமான ரிசல்ட்டை உங்களுக்கு இது கொடுக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த இல்லறம் இது வந்து மிக மிக ஒரு புனிதமான ஒரு விஷயம்தான் நான் பார்க்குறேன். இது வந்து பேசுறதுக்கு தகுதியற்ற அருவருக்கத்தக்க கூச்சத்தை ஏற்படுத்துகிற விஷயமா நான் பார்க்கல. அதுவும் இந்தியாவில் இருந்துக்கிட்டு இதை நாம் பேசுறதுக்கு அருவருப்பு காட்டுறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு நகைப்பு தான் வருது. காரணம் என்னன்னா, இந்தியாவினுடைய பாப்புலேஷன் வேர்ல்டு நம்பர் ஒன். சைனாலாம் பின்னுக்கு போயிடுச்சு, இப்போ இந்தியா தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, நம்ம கண்ணெதிர பாருங்க, எத்தனையோ குற்றங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் இந்த பாலியல் சார்ந்த குற்றங்கள் எவ்வளவோ நடந்துட்டு இருக்கு.
இதெல்லாம் நம்ம கண்ணுதிரில் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதே மாதிரி விவாகரத்து கேசஸ் நிறைய இன்னைக்கு அதிகரிப்பாக இருக்கு. இந்த விவாகரத்துன்னு போகும்போதே அவங்க வைக்கிற முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதாவது நான் எல்லாரையும் சொல்லலை, இப்போ ஒரு நூறு பேர் வராங்கன்னா அதில் ஒரு கால்வாசிலேருந்து அரைவாசி மக்கள் மெஜாரிட்டியான பீப்புள்ஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு இல்லறத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்கிறத ஒரு மெயின் பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. இப்படி மக்களினுடைய மனநிலை இல்லறத்தை நோக்கி எப்பயும் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. தாம்பத்தியத்தையும் கலவி சார்ந்தும் சுத்தி கொண்டே தான் இருக்குது. ஆனா நாம் அதை வெளிப்படுத்திக்கிறது இல்லை, சரிங்களா? அதனால மனிதனினுடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல அவனுக்கு அந்த இனப்பெருக்கத்துக்கான ஒரு தே ஒரு விஷயத்த ஏற்பட்டே ஆகணும். இப்போ ஒரு கோழி இருக்கு, கோழிக்கு ஒரு ஒரு ஏஜ் ஆகுது அப்படிங்கும்போது அது இனப்பெருக்கத்துக்காக தன்னுடைய துணையை தேட ஆரம்பிக்கும். இப்போ ஒரு பூனை இருக்கு, நாய் இருக்கு, புலி இருக்கு, சிங்கம் இருக்கு, மான் இருக்கு, எல்லா விலங்குகளுமே அதற்கான குறிப்பிட்ட பருவம் வரும்போது அதனுடைய இனத்தை விருத்தி பண்றதுக்கு இன்னொரு துணையை தேடி போகும். அது தேடி அதனோட உறவு வச்சுக்கிட்டு தன்னுடைய இனத்தை விருத்தி பண்ணிக்கும். இதே தான் மனிதனுக்கும் பொருந்தும். நாமளும் விலங்கு இனம்தான். நாம எனக்கு டெக்னாலஜி வைஸ் அதிகரிச்சிட்டோம், நாம வந்து கம்ப்யூட்டர்ல உட்காந்துட்டே வேர்ல்டுல இருக்கிற எல்லாத்தையுமே தெரிஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அடிப்படையில் நாம விலங்கினம்தான். அதனால நம்மளோட சந்ததிகளை விருத்தி பண்றதுக்காக நாம ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல அந்த அந்த உணர்வை நோக்கி தன் இன்னொரு ஒரு இணையை நோக்கி அது போகத்தான் வேணும். ஒண்ணு. ரெண்டாவது, உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணவும். எப்படி கோபம் வருது, சிரிப்பு வருது, பயம் வருது, பதட்டம் வருது, இந்த மாதிரியான உணர்வுகளின் ஆஹ் விஷயம்தான் அந்த கலவிங்கிற விஷயமும். இதுவும் ஒரு விதமான உணர்வு சம்பந்தப்பட்டதுதான். அது குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல வரும், வரலனா தான் தப்பு. இப்போ இப்போ நான் இருக்கிறேங்க, எனக்கு அந்த மாதிரி திங்கிங்கே இல்லைங்க அப்படின்னு சொன்னா அதுதான் பிரச்சனையே தவிர அது வருதுங்க. ஏன்னா ஒருத்தர் ரீசண்டா நமக்கு வந்து ஒரு கமெண்ட்ல சொன்னார், எப்ப பார்த்தாலும் எனக்கு அந்த திங்கிங் வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னார். நான் கேட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னேன். இல்லைங்க, நான் கல்யாணம் பண்ணல, வீட்டில் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னாரு. ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணுங்க சரியா போயிடும் அப்படின்னு. ஏன்னா அவருக்கான அந்த ஏஜ் வந்துருச்சு, அந்த அந்த பருவம் வந்துருச்சு, உடல் கேட்குது உடல் கேட்குது. ஸோ அவருக்காக சரியான துணையை அவரோட சேர்த்தி வச்சோம்னா அவருக்கு அந்த ப்ராப்ளம் வந்து விட்டுரும். அந்த எண்ணமே வராமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அங்கதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். அது எந்த அளவுல ஒழுக்கத்தோட நாம சேர்றோங்கிறதா முக்கியம். ஏன்னா மற்ற விலங்குகள் மாதிரி பிறந்த சில மணி நேரங்களிலோ அல்லது சில நாட்களுக்குள்ளாகவோ தனக்குண்டான தேவையை தானே பூர்த்தி செய்யும் அறிவோ உடல் வலிமையோ மனிதர்களுக்கு கிடையாது.
மனிதர்களுக்கு அந்த வலிமை கிடையாது. இப்போ வந்து மனிதர்கள் இப்போ ஒரு குழந்தையா ஒரு குழந்தை வருது, மனித குழந்தை அப்படின்னு சொன்னா அது தன்னுடைய தேவைகளை தானே பூர்த்தி பண்ணிக்க குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வயசுக்கு மேலேயாவது ஆகும். ஸோ பதினஞ்சு வருஷம் அந்த குழந்தைய நாம பேணி பாதுகாக்கணும், வளர்க்கணும். அதனால மற்ற விலங்கின மாதிரி நீ பிடிச்சவங்களோட இருந்துக்கோ, உறவு வச்சுக்கோ, குழந்தை பெற்றுக்கோ அப்படின்னு நம்மளால மனித இனத்தை சொல்ல முடியாது. ஏன்னா மனித இனத்தை அந்த மாதிரி நம்ம விட்டுட்டோம்னா குழந்தை பிறக்கும், அதுக்கான தேவையை பூர்த்தி பண்ண முடியாது. ஸோ குழந்தை என்ன பண்ணும், இறந்து போயிடும். ஸோ அந்த அந்த இனவிருத்தி சரியா போகாதுங்கிறதுனாலதான் உனக்கு ஒரு துணை அப்படின்னு அந்த அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு உறவை பந்தத்துக்குள்ள இணைச்சாங்க. பந்தத்துக்குள்ள இவங்களே சேர்த்து வச்சு பந்தத்துக்குள்ள இணைச்சாங்க. அதுதான் இப்ப புரியுதுங்களா ஏன் அதை இல்ல அறம்னு சொல்றோம்னு. அறம்னா ஒழுக்கம்னு அர்த்தம். ஒழுக்கத்தோட அதை உள்ள கொண்டு வந்து வச்சாங்க இந்த விஷயத்த, இந்த கலவிங்கிற விஷயத்த ஒழுக்கத்தோட மனித இனத்துக்கு வச்சாங்க. அதனால இந்த ஒரு இல்லறம் அப்படிங்கிற விஷயத்த எல்லாரும் ஒரு ஒரு பார்ட் ஆஃப் லைஃபா பார்க்கணும். இது ஒரு இயல்பான விஷயமா பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா குழந்தைகளுக்கு இதை நாம கொஞ்சம் எடுத்து சொல்ற மாதிரி இருக்கணும். உடனே நிறைய பேர் கோவப்படுவீங்க, குழந்தைக்கு சொல்ற விஷயமா இது, குழந்தைக்கு தெரியப்படுத்துற விஷயமா இது அப்படின்னு என்னை திட்டுறது தெரியுது. பட் இன்னைக்கு அதை சொல்லக்கூடிய ஒரு கட்டாயத்துல தான் நாம இருக்கிறோம். இன்னைக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் எவ்வளவு நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு. குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் அப்படிங்கிற விஷயத்த சொல்லித்தரணும். அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அவர்களை மற்றவர்களிடத்துல ரொம்ப க்ளோஸா நெருங்க வைக்கிறத அவாய்ட் பண்றதும், அப்படி ஒருவேளை மற்றவங்க இவங்க கிட்ட ஏதாவது மிஸ்பிஹேவியர் பண்ணா அதை இவங்களுக்கு சொல்றதுக்கு உண்டான ஒரு சுதந்திரத்தையும் நாம கொடுக்கணும். அதை அது அது ஃபர்ஸ்ட் மிஸ்பிஹேவியரான்னு இந்த குழந்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட வந்து சொல்ற அளவுக்கு நம்ம நம்ம தான் டீச் பண்ணணும். இது வந்து பாடத்திட்டத்திலேயே வரணுங்கிற கோரிக்கை பல வருடமா இருந்துகிட்டு தான் இருக்கு. இது வந்து அரசு வந்து கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கு. பட் ஆனா அது வரணும். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சுக்கிற விஷயம்தான் அந்த கலவிங்கிறது. என்னைக்கா இருந்தாலும் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ தெரிஞ்சுக்கிற விஷயம் தான். தெரிஞ்சுக்கலன்னாலும் மற்றவங்க மூலமா தெரிஞ்சுக்கினாலும் தன்னுடைய உடல் மாற்றத்தின் மூலமாக அதுவே தெரிஞ்சுக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல என்ன எனக்கு என்னமோ பண்ணுதே, ஒரு ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு மாதிரி உணர்வு ஏற்படுதே, ஒரு ஆணை பார்த்தா ஒரு மாதிரி உணர்வு ஏற்படுதே, என்னுடைய உடல் உறுப்புகள்ல ஏதோ நடக்குதே, இந்த மாதிரியான விஷயங்களை என்னுடைய மர்ம உறுப்புகள்ல ஏதோ ஒரு மாற்றம் நிகழுதே அப்படின்னுட்டு ஒவ்வொரு குழந்தையும் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேல அதுவே அது அறிஞ்சிக்கும். அப்படி அறிஞ்சிக்கும் போது அது என்னன்னு தெரிஞ்சிக்க தேடுதலை நடத்தும். இப்படி தேடும்போது அது சரியான பாதையில் அதை தெரிஞ்சுக்கிச்சுன்னா தப்பு இல்லை.
இதே பார்த்தீங்கன்னா வெளியில தவறான நபர்கள் மூலமாகவோ தவறான விஷயங்கள்னாலயோ அந்த குழந்தை அதை தெரிஞ்சுக்கிச்சுன்னா அதனுடைய லைஃப் ஸ்பாயில் தான் ஆகும். இப்போ ஒரு பையன் இருக்கான், இப்போ அந்த பையனுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஆயிடுச்சுன்னா உட்காந்து சொல்லலாம், இந்த மாதிரி உனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இந்த மாதிரி உன் மாற்றங்கள் உன்னுடைய உடம்புல நடக்கும், இதுக்கு நீ இடம் கொடுக்காத, நல்லா லைஃப்ல முன்னேறு, இந்த மாதிரி நாம சொல்லணும். பெற்றோர்கள் தான் அதுக்கு வந்து முழு முழு ஒரு பங்கு வகிக்கணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒழுக்கத்தோடு வளர்ந்து படிச்சு நல்ல ஒரு நிலைக்கு போய் ஒரு திருமணத்தை நடத்தி அவங்க அந்த இல்லற வாழ்க்கைக்குள்ள நுழையும் போது மெயின் பிரச்சனையா மேல இருந்து ஒரு மணி அடிக்கும். என்னன்னு கேட்டா மலடு அப்படிங்கிற பிரச்சனை. ஆண் மலடு, பெண் மலடு, இது இன்ன இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, காலங்காலமா இருந்துட்டு இருந்தது. ஆனா அந்த ஆண் மலடு இப்பதான் வந்திருக்கு. முன்னாடியே இருந்துச்சு, அதை பெருசா கன்சிடர் பண்ணல. பட் இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்கலையா, ஒரு குழந்தை பிறக்கலையா முதல்ல போய் ஆணை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நாகரீகமும் வளர்ந்துருச்சு, புத்தியும் வளர்ந்துருச்சு. ஒரு காலத்துல ஆணை வந்து போய் ஆணை இன்புட் அப்படின்னு சொல்றதுக்கு வாய் கூசும். குழந்தை இல்லையா பொண்ணை மட்டுமே பிளேம் பண்ணுவாங்க. எத்தனையோ ஆண்மை இல்லாத ஆண்களோடு பெண்கள் வாழ்ந்து குழந்தை இல்லாம அந்த பொண்ணு பழியை ஏத்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையே அர்ப்பணித்த கதைகள்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் ஆண்களை போய் பார்க்க சொல்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சு. இந்த மலடுங்கிற பிரச்சனை இன்னைக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. பெண் மலடுங்கிற பிரச்சனையை விட இன்னைக்கு ஆண் மலடுங்கிற பிரச்சனை உலகம் முழுவதும் இருக்கு. Not only for India, India மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லா இந்த ஆண் மலடுங்கிற பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னா, சிலர் வந்து உணவு பழக்க வழக்கங்கள்னு சொல்றாங்க, சிலர் வந்து அவங்க எடுத்துக்கிற சில மருந்து மாத்திரைகளுடைய சைடு எஃபெக்ட் அப்படின்னு கூட சிலர் சொல்றாங்க. சிலர் காரணம் இல்லை, மேக்சிமம் இந்த இல்லறத்துல ஏற்படுற உளவியல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் சொல்லுவது ரொம்ப அரிது. ஆஹ் இப்போ ஒரு ஆண் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த ஆணுக்கு எல்லா பெண்களை பார்த்தாலும் ஆசை வராது. இப்போ எல்லாரையும் தான் நான் சொல்றேன், அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனோட மனசுக்கு ஒரு ஒரு கற்பனை பண்ணி வச்சிருப்பான். சில ஆண்களுக்கு வெள்ளையா இருந்தா பிடிக்கும், சில ஆண்களுக்கு கருப்பா இருந்தா பிடிக்கும், சில ஆண்களுக்கு குள்ளமா இருந்தா பிடிக்கும். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா பெண்களுக்கும். அதனால ஒரு ஒரு ஆண் வந்து இன்னொரு ஒரு பார்த்து அட்ராக்ஷன் ஆகணும்னா சில சில கிரிட்டீரியா அவங்க அவனோட மைண்ட்ல வச்சிருப்பான்.
அது இல்லாத ஒரு ஒரு துணையை அவனுக்கு சேர்க்கும் போது அல்லது அந்த பொண்ணுக்கு சேர்க்கும் போது ஆசை வரவே வராது. அதனாலதான் நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்லுவேன், திருமணம் அப்படிங்கிற விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி இரு பாலர்கிட்டையும் கேட்டுக்கோங்க. ஆண்கிட்ட கேட்டுக்கோங்க பொண்ணு பிடிச்சிருக்கான்னு, பொண்ணுகிட்ட கேட்டுக்கோங்க ஆண் பிடிச்சிருக்கான்னு. பிடிக்காத திருமணத்தை கட்டி வச்சு காலம் முழுவதும் கஷ்டப்படுவதையும் அந்த இல்லறத்துல இன்பம் காணாம நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்னுட்டு இருக்கிறத காட்டிலும் தனியா இருக்கிறதே, கல்யாணம் பண்ணாம இருக்கிறதே சிறப்புன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த ஆண்கள் பார்த்தீங்கன்னா அந்த இல்லறத்துக்குள்ள வரும் பொழுது அந்த ஃபர்ஸ்ட் அந்த விஷயமே பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் என்னால் இருக்க முடியல, சீக்கிரமா வெளிவந்துடுதுங்கிற கம்ப்ளைண்ட்டை தான் இன்னைக்கு வந்து நிறைய ஆண்கள் வந்து எடுத்து வைக்கிறாங்க. ஏன் சீக்கிரமா வெளியேறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங்க் ஒரு ஹேபிட்டா இது இருக்கலாம். அதாவது பழக்கத்தின் மூலமாக இது வரலாம். என்னங்க பழக்கத்தின் மூலமாகன்னு சொல்றீங்க, எப்படிங்க அப்படின்னு கேட்டா, ஆண்கள் வந்து சுயமாக இன்பத்தை வந்து அடைவாங்க. இது சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து ஆரம்பிப்பாங்க. ஒரு ப ஒரு ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுலேருந்து ஆண்களுக்கு அந்த ஹேபிட் வரும். இது தப்புன்னு சொல்லாம, இது ஒரு இயற்கை நிகழ்வு தான். ஆண்கள் சுயமாக தனக்கு தானே அதை வந்து இன்பத்தை காண்றதுங்கிறது அது வந்து நார்மலான ஒரு பிஹேவியர் தான். இப்படி செய்கிற ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக முடிக்கணும், சீக்கிரமாக நம்மளுக்கு முடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னுட்டு வேக வேகமாக அதை செஞ்சு வெளியேற்றிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இதே ஹேபிட் தொடர்ச்சியாக அந்த இல்லறத்துக்கு வரும்போது சீக்கிரமாக வெளியேற அந்த கம்ப்ளைண்ட் இருக்கலாம், மேபி இருக்கலாம். இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னா, சீக்கிரமாக ஃபஸ்ட்டு ஆண்கள் எனக்கு வெளியேறுது அப்படின்னுங்கன்னா இதை வந்து பழக்கம் மூலமாகத்தான் மாற்ற முடியும், ஹேபிட் மூலமாக தான் மாற்ற முடியும். இதை உடனே மாற்ற முடியுமா? ஒரு நாள், ரெண்டு நாள், ஒரு வாரத்தில் மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. இப்போ என்ன பண்ணணும்னா, ஆண்கள் தங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த கலவையை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு புற வேலைகள், முத்தமிடுதல், தொடுதல், தீண்டுதல், உரசுதல், பேசுதல், கொஞ்சுதல், புற விளையாட்டு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், நிறைய டெக்னிக்ஸை ஆண்கள் பயன்படுத்தி இறுதியாக அவர்களுடைய உறுப்பை பயன்படுத்தி கலவையில ஈடுபட்டாங்கன்னா சீக்கிரமா வெளியேறிடும். சீக்கிரமா வெளியேறினாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாம போயிடும். இப்படிதான் ஆண்கள் பண்ணணும். இதை நாளடைவில் செய்ய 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 என்ன ஆகும்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும், என்னால் நீண்ட நேரம் செய்ய முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வரும். ஸோ நீண்ட நேரம் செய்ய முடியுங்கிற கான்ஃபிடென்ட் வரும்போது நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி செஞ்சாலும் நீண்ட நேரம் செய்ய முடியணும். எல்லாமே மைண்டு தாங்க. இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் சைக்கலாஜிக்கல், மனநிலை சார்ந்தது. வெறும் பத்து சதவீதம் மட்டும்தான் உடலை சார்ந்தது. நான் பத்துன்னு கூட சொல்ல மாட்டேன், வெறும் ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான். எப்படி உடல் சார்ந்ததாக வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலருக்கு சில நோய்களினால அவங்களுக்கு வந்து எழுச்சி அடையாமல் இருக்கும், உடல் ஒத்துழைக்காமல் இருக்கும். இதனால் சில நோய்கள் அதுக்கெல்லாம் நான் இருக்குது. சிலர் வந்து எங்கேயாவது அடிபடுது அப்படிங்கும்போது அங்கே ஏதாவது அந்த உறுப்பில் போகிற டியூப்ல ஏதாவது அடப்பு ஏற்படுது, இதனால் ரத்த ஓட்டம் நல்லா இல்லாமல் எழுச்சி அடையாமல் போகுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னாலையும் ஏற்படும். இதை தவிர ஆண்களுக்கு சைக்கலாஜிக்கல் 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 எனக்கு வந்து எழுச்சி அடையலைங்க என் உறுப்பு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் நீங்கள் தான் மனசில் நினைக்கிறீங்க எனக்கு எழுச்சி அடையலை அடையலைன்னு நினைக்கிறீங்க. ஸோ அடையலை, என்னால் முடியணும்னு மனசில் நினச்சிங்கன்னா எழுச்சி அடையும். உங்களால் வந்து நீண்ட நேரம் இருக்க முடியலையா, இந்த மாதிரி புற விளையாட்டுகளில் புற வேலைகளில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தி பிறகு உறுப்பை பயன்படுத்துங்க. இதை நாளடைவில் செய்ய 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 உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும், என்னால் நீண்ட நேரம் செய்ய முடியும்னு. அப்போ வந்து உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் நீண்ட நேரம் இருக்கலாம். எப்பயுமே மருந்து மாத்திரைகளை இந்த இல்லறத்திற்காக நீங்கள் எடுத்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். மருத்துவ ஆலோசனையின்படி எடுத்துக்கிறது வேற. சில நேரங்கள்ல மருத்துவர்களே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சில ஆண்களுக்கு இந்த சர்க்கரை பிரச்சனை இருக்கும், சர்க்கரை நோய், பிபி, கொலஸ்ட்ரால், இந்த பிரச்சனையினால அவங்களுடைய அந்த இல்லற வாழ்க்கையில சில பாதிப்புகள் வரும். ஏன்னா அந்த சர்க்கரையும் அந்த பிபி, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வந்து இந்த இல்லறத்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். சரிங்களா? இதை வந்து சரி கட்டணுங்கிறதுக்காக மாத்திரைகளை கொடுப்பாங்க. இப்படி அவங்க எடுத்துக்கும் போது நல்லா இருக்கு அப்படிங்கும் போது அதையே மைண்டில் வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக ஈடுபடணும். டெய்லி ஒரு மாத்திரை போட்டுக்கிட்டு தான் நான் ஈடுபடுவேங்கிற மைண்ட் செட்டுக்கு வரக்கூடாது. புரியுதுங்களா? இதுதான் மிக முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து அவர்களுடைய அந்த பாடி ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதும், தண்ணி மாதிரி வர அவங்களோட வெள்ளை திரவத்தை கொஞ்சம் திடமாக்குறதும் நீண்ட நேரம் அந்த இல்லற இன்பத்தை கொடுக்கிற ஒரு விஷயமா அமையும். இப்போ ஒரு ஆண் இருக்கார் அப்படின்னா நீண்ட நேரம் நான் வந்து இருக்கணும் அப்படின்னு விரும்பினாருன்னா ஃபஸ்ட்டு திங்க் அவர் வந்து அவருடைய ஹீட்டை ரெடியூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந் அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி பசும் பால் குடிக்கிறது இந்த ஹீட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் மனநிலையை சாந்தப்படுத்துறதுக்கும் இது உதவும். அதே மாதிரி தான் இந்த venthayam ஒரு அற்புதமான தங்க பஸ்ப மூலிகை. இந்த தங்க பஸ்பம்னு சொன்ன உடனே உங்களுக்கு ஸ்டிங்க் ஆகும், கெங்கேயோ கேள்விப்பட்டிருக்கமே அப்படின்னுட்டு. ஏன்னா உடலை இளமையாகவும் வனப்பாகவும் எப்போயும் வாலிபத்தோடும் வைத்துக்கிற விஷயங்கள்ல இந்த தங்க பஸ்ப மூலிகைகள் மிக முக்கியம் வாய்ந்தது. இந்த தங்க பஸ்பத்தை இன்னைக்கு சாப்பிட முடியுமானா ரொம்ப கஷ்டம். ஏன்னா விலையும் அதிகம், இதை முறையா செய்யக்கூடிய நபர்களும் ரொம்ப குறைவு. ஸோ அந்த தங்க பஸ்ப மூலிகைகளினுடைய சத்துக்களை கொண்ட சில மூலிகைகள் இருக்கு. கண்ணுக்கு தெரிய செம்பருத்தி பூ, ஆவாரம்பூ, venthayam, இந்த மாதிரியான பொருட்கள்ல இயற்கையாகவே தங்க பஸ்ப சத்து இருக்கு. பிளஸ் இந்த venthayam அற்புதமான உடல் சூட்டை குறைக்கிற ஒரு பொருள். அந்த காலத்துல பாருங்க, பாட்டி சொல்லுவாங்க, பாட்டி வயிற்று வலிக்குது, அடிவயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னா ஒரு கொஞ்சமா ஒரு கால் ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து வாயில போட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் குடி, உனக்கு அந்த வயிற்று வலி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூடை உடனடியாக குறைக்கக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு இருக்கு. கால் ஸ்பூன் வெந்தயத்தை நீங்க எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியில நல்லா ஊற வச்சுட்டு, இரவே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு அந்த வெந்தயத்தை எடுத்துட்டு சின்ன உரல் இருக்கு இல்லையா, அதில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதில் பசுமோர் கலந்துட்டு அந்த விழுதலை எடுத்து அதில் பசுமோர் கலந்துட்டு அந்த பசுமோரை உள்ளுக்கு எடுத்துக்கிறதுனால இதை காலையில செய்யணும். செஞ்சா உடல் நரம்புகள் நல்ல புத்துணர்ச்சியாகி நல்ல முறுக்கேறும், ரத்த ஓட்டம் சீராகும், சர்க்கரை நோய் கண்ட்ரோலுக்கு வரும், உடல் ஹீட்டு குறையும், உங்களோட வெள்ளை திரவம் மணி மாதிரி கட்டியாகிறத பார்க்க முடியும். அதே மாதிரி உடல் வலிமை பெறும், நூறு குதிரைகளின் பலம் பெறும். ஸோ இந்த டெக்னிக்கை ஆண்கள் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணலாம்னா, இப்போ நீங்கள் இன்னைக்கு இல்லறத்தில் இருக்க போறீங்கன்னா இன்னைக்கு காலையில் இதை இதை வந்து குடிச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் எப்போ ஈடுபட்டாலும் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி இயற்கை ரீதியாக நீங்கள் மருந்துகளை மாத்திரைகளை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.